ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆயுத பூஜையும் புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமையும் வருதுங்க. நம்ம வீட்டில் ரெண்டாவது சனிக்கிழமை கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜை தான் க்ளீன் பண்ணோம். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கிச்சன் டோரெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தோங்க. பாருங்கள் எவ்வளோ பிசுபிசுப்பு எப்படி இருந்தது பாருங்கள். இந்த டப்பாவங்கெல்லாம் எடுத்து போட்டு இவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணதை ஒரு டிப்ஸை தாங்க உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னாக்கா, நம்ம பாத்ரூம் ஃப்ளோர் கழுவுமே ரெட் கலர் ஆர்பிக்குங்க. அந்த ஆர்பிக்கும் விம் லிக்விடும் சபீனாவும் இது மூணும் வச்சு தாங்க நான் இன்றைக்கி இந்த பாத்திரமெல்லாம் சீக்கிரமாகவே கழுவி முடித்தேன். சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லைங்க. நான் கூட பயந்தேன் கை எரிச்சல் வருமோ என்னவோன்னு. அதெல்லாம் இல்லைங்க, நல்லா இருந்தது பாருங்கள். கண்ணாடி மாதிரி பல பலன்னு இருக்குது பாருங்கள் டோரெல்லாம். ஒரு வழியாக சீக்கிரமாக எல்லாத்தையும் கழுவி முடிச்சிட்டேங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள் டோரெல்லாம் பளிச்சுன்னு. ஏன்னா இப்போ ஆயுத பூஜைக்கு நீங்களும் டப்பாங்கெல்லாம் கழுவுவீங்க. இந்த ஸ்டீல் பாத்திரமாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் பாத்திரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மிக்சடை போட்டு கழுவுங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிருதுங்க. இன்றைக்கி கிச்சன் தாங்க நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணோம். இன்னும் டோருங்கெல்லாம் இருக்குது, ம செல்ஃபுங்கெல்லாம் க்ளீன் பண்ணோம். பாருங்கள் இன்றைக்கி கிச்சன் வேலை முடிஞ்சுது. எல்லாத்தையும் ஒரு வழியாக எடுத்து அடுக்கியாச்சுங்க. நாளைக்கு என்ன செல்ஃப் ரெடி பண்ணுறேன் நெக்ஸ்ட்.